கடக ராசியில் பிறந்தவரா? மார்ச் 29, 2025 அன்று நடைபெறவுள்ள சனி பெயர்ச்சியால் உங்களின் தொழில் மற்றும் நிதிநிலை எப்படி இருக்கும் பார்ப்போம். மேலும் சனி பெயர்ச்சியில் வரும் பிரச்சனைகளை தீர்க்க செய்ய வேண்டிய பரிகாரங்களை பற்றியும் பார்ப்போம். வாருங்கள். AstroTamil Jai Vyasa ஸ்ரீயின் வணக்கம். முதலில் இந்த சனி பெயர்ச்சியால் உங்களின் தொழில் மற்றும் நிதிநிலை எப்படி இருக்கும்? இந்த சனி பெயர்ச்சியின் மூலம் வீடு கட்ட முடியவில்லை என்று நினைத்தவர்களுக்கு சொந்தமாக வீடு வாகன யோகம் அமையும். மேலும் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் கடின உழைப்பிற்கு ஏற்ப பதவி உயர்வு கிடைக்கும். மேலும் வருமானம் உயரும். சனி பகவான் 11ஆம், 3ஆம் மற்றும் 6ஆம் வீடுகளை பார்ப்பதால் எதிரிகளை கட்டுக்குள் கொண்டு வர முடியும். வருமானம் அதிகரிக்கும். இந்த நேரத்தில் வாழ்க்கையில் திடீர் பண ஆதாயம் உண்டாகும். பங்குச் சந்தையில் செய்யப்படும் முதலீடுகளிலிருந்தும் நிதி பலன்களை பெறலாம். என்றாலும் பணத்தை முதலீடு செய்வதற்கு முன் ஆராய்ந்து செயல்பட முடியும். கேட்ட இடத்திலிருந்து கடன் கிடைக்கும் என்றாலும் கடன் வாங்கும் போது கவனம் அவசியம். உத்தியோகத்தின் மூலம் ஆதாயம் பெற தாமதங்கள் இருக்கும் என்றாலும் அதை கையாள்வது சிரமம் இருக்காது. தொழில் சம்பந்தமாக பயணங்கள் சாதகமாக இருக்கும். வேலை விஷயமாக வெளிநாடு செல்ல விரும்புபவர்களுக்கு விசா கிடைக்கும். வெளிநாடுகளில் முதலீடு செய்தவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். இந்த சனி பெயர்ச்சியின் மூலம் வாழ்வாதாரத்தில் மேன்மை, வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். நிதித்துறையில் இருப்பவர்கள் வெற்றி உண்டாகும். அத்துடன் ரியல் எஸ்டேட், மீடியா துறையில் இருப்பவர்களுக்கும் நல்லது உண்டாகும். பணிபுரியும் இடத்தில் நம்பிக்கை மற்றும் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். என்றாலும் சக ஊழியர்கள் பற்றிய தனிப்பட்ட கருத்துக்களை தவிர்ப்பது நல்லது. உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். தவறிய சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். நிதி மற்றும் கல்வி தொடர்பான பணிகளில் இருப்பவர்கள் கூடுதல் கவனத்தோடு செயல்படுவது நல்லது. கடக ராசி மாணவர்களுக்கு தடைப்பட்ட கல்லூரி படிப்பை மீண்டும் தொடர்வதற்கான சாதகமான சூழல்கள் உருவாகும். வியாபாரிகளுக்கு புதிய தொழில் சார்ந்த எண்ணங்கள் கைகூடி வரும். அரசு வகையில் சில உதவிகள் எதிர்பார்த்து இருந்தால் சாதகமாக அமையும். வியாபாரத்தில் சில நல்ல திருப்பங்கள் ஏற்படும். இந்த சனி பெயர்ச்சியின் மூலம் விவசாய பணிகளில் இருக்கும் கடக ராசிக்காரர்களுக்கு முயற்சிக்கு ஏற்ப மகசூல் கிடைக்கும். வெளிநாட்டு வணிகத்தில் இருப்பவர்களுக்கு அனுகூலமான சூழல் அமையும். அரசியல்வாதிகள் மற்றும் சமூக பணிகளில் இருப்பவர்கள் சூழலை புரிந்து பேசுவது நல்லது. தனவரவுகளில் ஏற்ற இறக்கமான சூழல்கள் ஏற்படும். கலைத்துறையில் இருப்பவர்கள் சூழ்நிலைக்கு ஏற்ப செயல்பட்டு நினைத்த பணிகளை வெற்றிகரமாக முடிப்பார்கள். மேலும் முன்னேற்றமும் புதிய வாய்ப்புகளும் கைகூடும். எதிர்காலம் பற்றிய கவலைகள் நீங்கி மன அமைதி ஏற்படும். சனியின் சாதகமான தாக்கம் உத்தியோக வாழ்க்கையை முன்னோக்கி நகர்த்தக்கூடும். எனவே கடின உழைப்பின் மூலம் நல்ல வெற்றி பெறலாம். சனி பெயர்ச்சியில் வரும் பிரச்சனைகளை தீர்க்க செய்ய வேண்டிய பரிகாரங்களை பற்றி பார்ப்போம். பௌர்ணமி நாட்களில் சகிநாராயண விரதத்தை கடைபிடிப்பதன் மூலம் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். பொதுவாக ஆஞ்சநேயர், நரசிம்மர் வழிபாடு செய்வது நற்பலன்களை கொடுக்கும். வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்தால் நன்மையளிக்கும். சனிக்கிழமையன்று முழு கருப்பு உளுந்தை தானம் செய்யலாம் அல்லது காக்கைக்கு கருப்பு எள் சாதம் அளிக்கலாம். சனிக்கிழமைகளில் உடல் ஊனமுற்றவர்களுக்கு உணவு தானம் செய்யலாம். சனி பெயர்ச்சி குறித்து இங்கு கொடுக்கப்பட்டுள்ள அனைத்து கணிப்புகள் மற்றும் கருத்துக்கள் பொதுவானவை ஆகும். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். இது கோசார பலன்தான் என்பதை புரிந்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.